எங்க வீட்டுல என்ன நடக்குதோ அதுக்காக தான் நடத்துறது.
நடத்துறது.
ஆனால் இது ஜாதி மத கட்சி இவைகளையெல்லாம் கடந்து ஒரு மனிதனை, ஒரு மனிதநேயமிக்க ஒரு மனிதனை, அந்த மனிதன் மீது உள்ள பற்றினை, அந்த மனிதன் நமக்கு செய்த ஒரு ஆற்றலினை மனதிலே பாராட்டி நமது கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் இருப்பையூர் நன்னகரிலே தோன்றிய விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவருடைய ரசிகர்களின் சார்பாகவும்
கடந்து மனிதனை, பற்றினை, ஆற்றினை வட்டம் தோன்றிய சார்பாகவும்
தேசிய முன்னேற்ற கழக திராவிட கழகத்தின் தேசிய முன்னேற்ற திராவிட கழகத்தின் தொண்டர்களின் சார்பாகவும் மற்றும் இவ்வூரைச் சேர்ந்த ஊரார் பொதுமக்கள் அத்தனை கட்சிகளும் அத்தனை ரசிகர்கள் சார்பாகவும்
தொண்டர்களின் சார்பாகவும் சார்பாகவும்
ஐயாவின் ஆன்மா சாலோக சாமீப சாரூப ஜாயுச்ச சுவர்க்காதிபத்தியம் சேர வேண்டும் அப்படி என்பதற்காக வேண்டி நமது நாடக குழுவினை கொண்டு வந்து அன்பு உள்ளம் படைத்த மீது மாறாது அன்பு வைத்த ரசிகர்கள் நம் கம்பெனியை கொண்டு வந்து இந்த தெருக்கூத்து கேளிக்கை நடத்துகிறார்கள்.
ஆயுட்சே வேண்டி கொண்டு வந்து ஆமா நடத்துகிறார்.
ஐயா இறைவனுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இன்று நடத்தக்கூடிய புண்ணிய சரித்திரம் யாதுவென்றால், மகாபாரத அவித்துரோர் பகுதியாய் வழங்கி வரக்கூடிய
நாடகம் என்னவென்றால் குடியே
பாரத சண்டை ஆரம்பித்து நேற்றோடு 16 நாள் சண்டை முடிந்து விட்டது.
நேற்றோடு 16 நாள் சண்டை முடிந்துவிட்டது.
வீமனால் கேமதத்தன் மடிபட்டான்.
முடிபட்டால்
இன்று நடப்பது 17ஆம் நாள் சண்டை என்னும் கர்ணன் காண்டீபன் சண்டை, கர்ணன் மோட்சம், கர்ணனுக்கு பகவான் சதுர்புஜ காட்சி.
17 நாள் சண்டை என்றும் ஆமா சர்வ காட்சி கர்ணனுக்கு.
அந்த பகவானுக்கு எப்படி, அந்த கர்ணனுக்கு பகவான் எப்படி சதுர்புஜ காட்சி கொடுத்து அந்த வள்ளல் குணமுடைய கர்ணனை பதவி சேர்த்தது போல நமது கலியுக கர்ணன் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை அவர்களையும் இறைவனை சேர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்று நடத்தக்கூடிய புண்ணிய சரித்திரத்திலேயே.
கொடுத்து போல அவர்களையும் கொண்டு ஆமா.